வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யாறில் தண்ணி நிறைய போகுது அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி நேற்றே வந்து பார்த்தேன், நேற்று கவர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்க்கும்போது வந்து தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே வந்து பார்க்கும்போது வந்து தண்ணியோட அளவு வந்து அதிகரிச்சு நம்மளால் பார்க்க முடியுது. ஹாய் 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 நிறைய பேர் நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறாங்க அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா டெய்லி அப்டேட் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். என்னோட அப்டேட் செய்யார் அப்டேட் வந்து டெய்லி பார்க்கணும் அப்படின்னும் போது என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அதிகமாக பெரும்பாலும் அங்கே லாஸ்ட்டில் தான் போடுவேன். கொஞ்சம் சொல்லணும் அப்படின்றாங்க. ஹாய் ப்ரோ, உங்கள் பேர்?
ஜிஎம் கிருஷ்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நான் பாராசூர்லேருந்து வரேன்.
பாராசூர் வரீங்க. ஆ சரி சரி. என்ன பண்ணுறீங்க?
நான் டுவெல்த்து படிக்கிறேன்.
டுவெல்த்து படிக்கிறீங்க. Okay okay. எங்கே?
ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் படிக்கிறேன்.
Oxford. Super super. Okay. தண்ணி அதிகமாக வருது, அதை பற்றி
ஆ இது இந்த அளவுக்கு நான் பார்த்தது இல்லை.
பார்த்ததில்லை. Okay okay. ஆனால் ஒரு மூணு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வரும்போது பார்க்குறதுக்கு எப்படி ஃபீலாக இருக்குது உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, எக்ஸைட்டிங்காக இருக்குது.
எக்ஸ் ரொம்ப சந்தோஷம், எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஓகே ஓகே, சரிப்பா. ஓகேப்பா, பாய். ஆ தம்பி கேட்டது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாரு. கூட நிறைய டிராஃபிக் ஆகிறது நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. ஏன்னா ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் லீவ் அப்படின்றதுனால பசங்க நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட் என்னங்க, நம்ம செய்யாரில் பெரும்பாலும் என்டர்டெயின்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றுல தண்ணி வருதுன்னா ஃபஸ்ட்டு இதுதான் நம்மளுக்கு கண்டிப்பாக. ஓகேவா? அது பார்க்குறதுக்கே ஒன்லி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிரிட்ஜு கட்டுற ஒர்க்கு போயிட்டு இருந்தது, அதுக்கான பணி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து நீ நிப்பாட்டிட்டாங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணி போகுது அப்படின்றதுனால இதில் எதுவுமே செய்ய முடியல அப்படின்றது தான் இங்கே நிஜம். பார்த்துண்ணா நீங்கள் அப்படியே லைட்டாக ஒரு கவரேஜ் மாதிரி போட்டே போகிறேன். ஆயிடா. என்னடா ரிக்ஷாலாம் ஓட்டுறா? ரிக்ஷா விட ஓட்டுறியா? ஆயிடா ஆயிடா ஆயிடா. வரடா வரடா வரடா. டேய் கொஞ்சம் மெதுவாக போடா தம்பிங்களா. ரொம்ப ஆர்வமாக ஃபேமிலியோட வராங்க, அது பார்க்க முடியுது நம்மளால. ஆ ஆ வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். தண்ணி போதுமா?
ஆ தண்ணி போதும், நீங்கள் தான் சொல்லணும். ஆ நம்ம ஆற்றுல ஆற்றுல வந்து தண்ணி போகுது, சம்மரில் கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆற்றுல நிறைய தண்ணி போகுது, அதை பற்றி?
நல்லது தானே. தண்ணி போனா நல்லது தானே. தண்ணி இருந்தா நல்லதுதான்ப்பா.
நல்லதுதான். ஆனால் நேராக கடலுக்கு போகுது நம்மளுக்கு.
கடலுக்கு போதா?
ஆமாம், இந்த தண்ணி எங்கே போகுது?
கடல் தான் போவோம். கடலுக்கு எப்படி போகும்?
எங்கே போகுது? கடைசியாக கடல் தான் போவோம்.
ஆமாவா?
ஆமாம், எங்கன்னா தேக்கி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
கடல் இருக்கு, இங்க எங்க கடல் இருக்கு?
ஆ இல்லைங்க, அப்படியே நேராக போகிறது கடலுக்கு தான் போய் கலக்குது.
ஆமாவா?
ஆமாம், இப்போதான் ஒரு பெரியவர் சொன்னார், அது உண்மையும் கூட.
அப்படியா?
ஆமாம், நம்ம என்ன தேக்கி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் மாதிரி பக்கத்தில் தான். அண்ணா வணக்கண்ணா. வணக்கம்.
இல்ல, ஏரி திறந்து விட்டா இங்க ஆத்து தான் சேரும்.
ஆமாம்,
ஆத்துல இருந்து கடல் போறதுதான் ஃபர்ஸ்ட் சேரும்.
இல்லை ஆனால் சின்ன சின்ன மடு வழியாக வந்து பாசனத்துக்கும் போகிறத நம்மளை பார்க்க முடியும். அது மாதிரியும் போகுது. ம் சரி மேடம், நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த டைமில் வீலாக் பண்ணுறது ரொம்ப நல்ல நல்ல விஷயம் தான். ஆனால் ரெண்டு பக்கமும் ஆளுங்க நிறையவே நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ரொம்ப டிராஃபிக் ஆகுது. Hi good hi hi. உண்மையே நம்ம செய்யாறுல தண்ணி இவ்வளோ போகுது அப்படின்னா அதை விட வேறு வேலை நம்மளுக்கு கண்டிப்பாக எதுவும் இல்லை, அதை பார்க்கறது தவிர. வணக்கம்மா. வேறு பசங்க பாருங்க, இப்போல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க ஃபோனில் வந்து ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு, இல்லைன்னா இன்ஸ்டா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. பாருங்க, எங்கேருந்தோ குப்பையெல்லாம் அடிச்சுன்னு போகுது. ஃபுல்லாக இது வரைக்குமே போகுது. நம்ம அந்த மூங்கல் கிட்ட வரைக்குமே போகிறத நம்மளால் பார்க்க முடியுதாங்க. ஃபுல்லாக தண்ணி எல்லாம் அடிச்சுட்டு போகிறத பார்க்க முடியுது. இது எத்தனை நாள் போகும்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வரும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. ஹாயண்ணா வணக்கம். உங்கள் மக்களையும் கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன்.
அஞ்சு குழந்தைங்க, ரெண்டு பெரியவங்க.
தண்ணி பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ உள்ளே விடுறேன் பாருங்க. தண்ணி எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றத நம்ம இந்த அளவு வச்சு நம்மளால் பார்க்க முடியும். தண்ணியோட அளவு வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் ஜனம் நிற்கிறதுனால டிராஃபிக் ஆகுது, பார்த்து தான் போகணும். வணக்கண்ணா வணக்கம். ரெண்டு பக்கமும் காமிக்கிறேன். ஃப்ளோ எவ்வளோ போகுதுன்னு பாருங்க. நேற்று அந்த திட்டுலாம் தெரிஞ்சுது, இப்போ அதெல்லாம் தெரியல. ஏன்னா வண்டிக்கு டிராஃபிக் ஆகுது. கொஞ்சம் மக்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வண்டிங்கெல்லாம் மேலே நிப்பாட்ட மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெளியிலே விட்டுட்டு வந்து பார்க்கறதுக்கு மட்டும் வந்தாங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் குறையும்.
செய்யார் செய்யார் டிவி அவர்களுக்கு நமஸ்காரம்.
ஐயா வணக்கம் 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 சாமி வணக்கம். தண்ணி நிறைய போகுது, அதை பற்றி எதனா சொல்லுங்கள். கடைசியாக எப்போ பார்த்தீங்க இவ்வளோ தண்ணி போகிறத?
நேற்று கம்மியாக தான் போச்சு.
நேற்று கம்மியாக தான் போச்சு. இன்றைக்கி அது நேற்று ஈவினிங்லேருந்து கொஞ்சம் அதிகமாக வருதுன்னு சொல்லியிருந்தாங்க.
அதிகமாக இன்னையோட
ஃபுல்லாக போகுது.
அதிகமாக போகுது. இன்னும் வருமா? இன்னும் அதிகமாக வருமா?
வரும்.
வரும் வரும் வரும்.
வரும்.
சாத்தூர் டேம்ல ஃபுல்லாகிடுச்சு, அதனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி. எங்கேருந்து வருது இது ஐயா? எங்கேருந்து வருது?
இது சங்கம்
செங்கம் ஸ்டார்டிங் செங்கம் வந்து சாத்தூர்.
செங்கம். ஆ, அந்த ஜமுனாமுத்தூர்னு சொல்லுவாங்க, ஜமுனாமுத்தூர் சொல்லுவாங்க அங்கேருந்து.
ஆ அதெல்லாம் கனெக்ஷன் அப்படியே படவேடு,
ஓகே ஓகே.
சங்கம் ஜமுனாமுத்தரம்.
ஆரணி, ஆரணி, ஆவணியாபுரம் எல்லாம் வாழைப்பந்தல் எல்லாம் கலந்து வருது.
ஆ ஆ எல்லாம் அங்கே இருக்கிற இடத்துல மொத்தம் சேர்த்து வருது.
ஆமாம், இது வந்து பெத்தூர் ஆற்றுக்கு போய் கலக்குது.
கடைசியாக எங்கே போகுது ஐயா இதுங்க?
அது யாருக்கு தெரியும்?
இல்லை, ஏதோ ஒரு முக்கூடல் ஆறு மாதிரி போயிட்டு கலந்து பால் எல்லாமே கலந்து, ஆனால் கடல் லாஸ்ட்டாக கடல் தான் போகுதுன்றாங்க.
பாலாறு, பாலாறு, காவேரி பாக்கம், காவேரி பாக்கம், அதெல்லாம் முக்கூடல்.
காவேரி பாக்கம். ஆ சரி சரிங்க. எல்லா இதுவும் ஒன்றா போகுது. ஆனால் போகிறது காஞ்சிபுரம் பக்கத்தில் கூட நம்ம ஆறு கலக்குது அப்படின்றது சொல்லியிருந்தாங்க அது பாலாத்தில்.
உங்களை உப்புல ஏற்படாது.
சரிங்க சரிங்க, ஓகேங்க, நன்றிங்க ஐயா. காவல்துறை அறிவிப்பு வச்சுருக்காங்க.
கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எச்சரிக்கையோடு இல்லாமல் கொஞ்சம் வந்து யாருன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். காவல்துறை எச்சரிக்கை. இது பொது பணித்துறை பிடபிள்யூடி சொந்தமான ஏரி, ஆறு, குளம், ஆழமான ஆபத்தான பகுதி உள்ள இடம். இதில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளே இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம். அதை மீறும் நபர்கள் மீது காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துக் கொள்கிறோம். செய்யாறு காவல்துறை கொஞ்சம் பார்த்து தாங்க பண்ணுவாங்க. இப்போ டிராஃபிக் ஆகுது. வண்டிங்களை பெரும்பாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வண்டிங்களை கொஞ்சம் அவுட்டரில் விட்டு வந்தீங்கன்னா இந்த டிராஃபிக் ஆகாது. மக்கள் மட்டும் பார்க்குறதுக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வண்டி அவங்கவுங்க அங்கங்கே நிப்பாட்டி வண்டிங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலவே வண்டிங்க நிறைய டிராஃபிக் ஆகுது பிரிட்ஜில். ஏன்னா டபுள் சைடுமே நிற்கிறாங்க, ரெண்டு சைடுமே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது என்ன அப்படின்னா வண்டிங்களை வணக்கம் கொஞ்சம் அங்கேயே விட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா தண்ணியில் ஆற்று நிறைய போகுது அப்படின்றது நம்மளால இங்கே பார்க்க முடியுது. செய்யாறு பிரிட்ஜு, செய்யாறு ரிவர், ஆறு எல்லாம் ஒன்று தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிட்ஜு போடுற பணிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அந்த ஒர்க்கு தான் ஆல்மோஸ்ட் இங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தண்ணி வந்து அதிகமான வந்ததுனால எதுவும் ஒர்க் பண்ண முடியல. நேற்றுக்கு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்தது நேற்று காலையில். இன்றைக்கி ரொம்பவே அதிகமாக வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுக்கிறதுக்காக வண்டி இறங்கியிருக்கு. ஆனால் வண்டி ரொம்ப திணறதை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அந்த பொருள்லாம் இருக்குது, அதை எடுக்கிறதுக்காக வண்டி இறங்கியிருக்கா என்னன்னு தெரியல. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இது, இருந்தாலும் பண்ணுறாங்க. பசங்க ஒரு நாலு பேர் அங்கே நிற்கிறாங்க. என்னதான் நீச்சல் தெரிஞ்சால் கூட இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். அது பண்ணுறதை பார்க்க முடியுது. இங்கே தான் இனிஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ஆரம்பிச்சு போயிட்டு இருந்தது. அதுக்குள்ளே இவ்வளோ தண்ணி வரும், இவ்வளோ மழை பெய்யும் அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கல. நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலையே நல்ல மழைன்றதை பார்க்க முடியுது. மக்களை ரொம்ப ஆர்வம் கொடுத்தோட வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறத நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. இப்போ நல்ல கூட்டம். இன்றைக்கி ஸ்கூல் காலேஜஸ்லாம் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் லீவ் விட்டதுனால எல்லோரும் இங்கே கொஞ்சம் ஜாலியாக இருக்குது அப்படின்றத நமக்கு வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அக்கா குழந்தை இறக்கி விடுங்க, கீழே இறக்கி விடுங்க, கீழே இறக்கி விடுங்க, கீழே இறக்கி விடுங்க. என்ன அது, நீங்கள் தான் இருக்கிறீங்க, இறக்கி விடுங்க. கொஞ்சம் சேஃப் மக்களே, பாருங்க, வந்து பார்க்கலாம். கொஞ்சம் சேஃப்டி முக்கியம் நம்மளுக்கு. நல்லா தண்ணி போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அநேகமாக இது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கம்லாம் மழை பெஞ்சு நிறைய தண்ணிங்க வந்ததுனால இவ்வளோ தூரம் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் நினைக்கிறேன் இவ்வளோ தண்ணி வந்து அநேகமாக. ஆனால் கொஞ்சம் லெவல் வந்து அதிகமாகச்சுன்னா மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில கிராமத்துக்குள்ளெல்லாம் போயிருக்கு அப்படின்னு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாலத்தோட பணிகள் நிறுத்தி நிப்பாட்டிட்டாங்க.
இப்போ அந்த பக்கம் போகலாம், அதர் சைடில் பார்க்கலாம் எவ்வளோ தண்ணி வருது அப்படின்ட்டு. நம்ம மக்களை கொஞ்சம் காமிக்கிறேன், செய்யாறு மக்கள். அண்ணா வணக்கம், எந்த ஊர்ண்ணா நீங்கள்? அண்ணா ஆ உங்கள் பேர் என்ன?
சூப்பர் சரவணன்.
சரவணன். தண்ணி இது கடைசியாக எவ்வளோ வந்தது பார்த்துருக்கீங்களா?
இல்லை வந்துக்குது வந்துக்குது.
வந்திருக்கு. நான் தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த நவம்பர் மாதம் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம்.
ஆமாம், ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இப்போது அதிகமாக ரெண்டு மூணு வருஷம் ஆயிருக்கும்.
ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
Okay okay. ஆனால் நிறைய தண்ணி இன்னும் வருமா? அவ்வளோதானா?
மழை வந்து பேய்ச்சி ஏற்ற மாதிரி தான்.
ஆ பெய்யறதை பொறுத்து.
மழை அதிகமாக பெஞ்சா இன்னும் வரலாம் அதிகமாக. நான் இது வந்து கீழே பார்த்துக்கிறேன், மேலே கையில் சொல்கிறேன் வந்து பார்த்துக்கிறேன்.
ஆ ஓ, அது வரைக்கும் பார்த்துருக்கீங்க.
அந்த மாதிரி பார்த்துக்கிறேன்.
எப்போ வருஷம் இருக்கும்ண்ணா அது?
அது வந்து ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு.
பத்து வருஷம் ஆயிருக்கும்.
பத்து வருஷம் ஆயிடுச்சு.
சரி சரி.
ஆமாம்
ஆனால் நான் கூட நிறைய போனது பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தர தட்டுற அளவுக்கு வருமான்றது தெரியல.
ஆமாம், பிரிட்ஜு கீழே ஒரு அடி கம்மியாக தான் போச்சு.
ஆ சரி சரி.
அந்த அளவுக்கு பார்த்துக்கிறேன்.
பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு? செய்யாறுல தண்ணி நல்லா போகுது, எப்படி இருக்குது? சந்தோஷம்.
நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
ஆ ஓகே.
செய்யாறு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ
இன்றைக்கி தான் வந்தேன். தண்ணி இயற்கையாக அதிகமாக போகுது தண்ணி, மழை பெஞ்சில்ல.
சரி சரி. எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு?
இல்லை இல்லை, ஜாலியாக இருக்குது தான். ஆனால் இதெல்லாம் குளிக்க முடியாது.
சரி சார். ஆ ஓகே, நன்றிண்ணா.
ஆமாம்.
நம்ம மக்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். Hi hi bro hi. நம்ம மக்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். வண்டி மேலே எல்லாருமே விடுறதுனால கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது. அந்த டிரா வணக்கம் சார். இல்லை அவங்க பாருங்க, அங்கே வண்டி விட்டுட்டு மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால ஹாய். ஒழிஞ்சா நான் விட மாட்டேன், கிட்ட வந்துடுவேன் நான். ஒழிஞ்சா விட மாட்டேன், வந்துடுவேன், கிட்ட வந்து காமிப்பேன். ஓகேண்ணா. வண்டிங்க ஹாய் வண்டிங்களை கொஞ்சம் மேலே விடாமல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பார்க்குறீங்க, இதுக்கப்புறம் வரவங்க நம்ம வண்டியே கொஞ்சம் பிரிட்ஜுக்கு முன்னாடி முருகர் கோயிலாண்டியும் அங்கேயும் விடலாம், இல்லைனா இங்கே முருகர் சைடுக்காக விடலாம். ஏன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகுது, நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. Hi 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 bro hi. நம்மளால் அங்கே டிராஃபிக் ஆகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அந்த டிராஃபிக்கை குறைக்கணும் அப்படின்னா நம்ம கையில் கொஞ்சம் இருக்குது. நம்ம மக்களுக்கு நம்ம தான் பண்ணணும். ஏன்னா வெளியூர் ஆளுங்களாம் வருவாங்க போவாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க சொல்லக்கூடாது. நம்ம மக்கள் கொஞ்சம் பாருங்கள், வண்டிங்களை அவங்க முடிஞ்ச வரைக்கும் அங்கே நிப்பாட்டிட்டு நம்ம வந்து பார்க்குறத யாருமே தடை செய்ய மாட்டாங்க. இந்த தடவை காவல்துறை எச்சரிக்கை வேறு வச்சுருக்காங்க, யாரும் இறங்கக்கூடாது, குளிக்கக்கூடாது, செல்ஃபி எடுக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம கோயில் திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் கோயிலும் தெரியுது இங்கேருந்து.
போட்டோ எடுக்கிறாங்க பாருமா, இங்கே பாரு. ஹாய் சொல்லுங்க. என்ன உங்கள் பேர்?
சிவகுமார்.
சொல்லு.
உன் பேர் சொல்லுமா?
உங்கள் பேர்? அம்மா உங்கள் பேருமா?
தன்மித்ரா கோமதி.
சரி சரி. தண்ணி நிறைய போகுது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
தண்ணி வந்து ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
நல்ல ஆ கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், நம்ம பார்க்கலாம்.
இந்த வருஷம் போகுது மகிழ்ச்சியாக. ஆமாம், தண்ணி வந்து கிடையாது.
ஆனால் இவ்வளோ அளவுக்கு தண்ணி வந்து பார்த்தது இல்லை.
இந்த வருஷம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் நாங்கள் நல்லா.
சரி சரி. பாப்பா நீ உனக்கு எப்படி இருக்குது? பார்க்க நல்லா இருக்கா?
அதான் சொல்லு.
எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்குதா? ஜாலியாக இருக்குது. அப்படியே ஓரமாக நில்லுங்கம்மா, ஓரமாக நில்லுங்க. ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க, ஜாலியாக இருக்குல்ல? அதுவும் இங்கே ஆற்று வந்து பார்க்குறது, நம்ம செய்யாறு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? இன்னும் ஜாலியாக இருக்குது. சரிம்மா, சரி வரேங்க, நன்றி. இருக்க இருக்க டிராஃபிக் ஆகுறது நல்லா பார்க்க முடியுது. ஜனங்களும் மக்களும் நிறைய பேர் வராங்க. வந்துட்டு இருக்கிறதுனால வண்டிங்கெல்லாம் டிராஃபிக் மேலே டிராஃபிக் ஆகுறத பார்க்க முடியுது. நானே ஓரமாக நின்றுதாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஹாய் மேடம், ஹாய் மேடம், வணக்கம் மேடம். மக்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால தான் என்ன ஓரளவுக்கு தெரியும் அவங்களுக்கு, தெரியுது. தெரியறதுனால ஒரு ஹாய் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே. தண்ணி போகிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு. இருக்க இருக்க டிராஃபிக் ஆகுது. கோயில் வேதபுரீஸ்வரர் கோயில் தெரியுது, டிராஃபிக் ஆகிறத பார்க்க முடியுது. வண்டிங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வண்டிங்கெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் மறுபடியும் மறுபடியும் இன்சிஸ்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பார்க்குற நம்ம மக்கள், ஏன்னா நம்ம வீடியோ பார்த்து வருவாங்க, தண்ணி நிறைய வருது அப்படின்ட்டு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகாமல் தண்ணி வந்து அங்கேயே விட்டுட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வண்டிங்கெல்லாம். அது
செய்யாறு சிவா போஸ்ட்
போஸ் கொடுத்து ஈவினிங் ஈவினிங் ஆமாம், ஈவினிங்கில் வந்து ஈவினிங் போட்டுருவோம்.
நீங்க அதை ஆன் பண்ணி பத்தி நாங்க தான் வருவோம்.
தண்ணியோட அளவு அதிகமாக இருக்குது, மக்களோட கூட்டமும் அதிகமாக இருக்குது, பார்க்க முடியுது. நல்லா ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆயினா ஆயினா நம்ம மக்களையும் கொஞ்சம் காமிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நம்ம மக்களோட சந்தோஷம் தான் முக்கியம். அதனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம மக்களை தான் நான் அதிகமாக கவர் பண்ணுறது, நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஹாய் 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 அல்ல வந்துட்டீங்களா? முடிஞ்சிச்சுடா. நீங்கள் தான் கரெக்டாக. அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சிச்சு. ஹாய்டா, hi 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 hi. எல்லாருக்கும் பாய் மட்டும் சொல்லுவோம். நல்லா இருக்குல்ல?
கிளைமேட் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. ஆனால் மழை வராததுனால நிறைய மக்கள் வந்து வேடிக்கை பார்க்கறத பார்க்க முடியுது. ஆனால் மழை இறங்குது, மழை வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஹாய்.
ஸ்கூல் போகலையா?
லீவு.
ஸ்கூல் லீவா? இன்னைக்கு மட்டும் தானா? நாளைக்கு நாளைக்கு இருக்கு.
ஸ்கூல் இருக்கு.
சொல்லுமா. ஹாய் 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 குட்டி, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. நீடா, நீ ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய். என்னம்மா உங்கள் பேர்? எங்கே படிக்கிறீங்க? கேர்ள்ஸ் ஸ்கூல் படிக்கிறீங்க. ஸ்கூல் லீவா இன்னைக்கு? நாளைக்கு? நாளைக்கு இருக்கு. தண்ணி நிறைய போகுது, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ஜாலியாக.
பார்க்க.